விஷயங்களை கவனிச்சுட்டு போயிட்டோம், அவ்வளவுதான், நிக்கா முடிஞ்சிச்சு. ஆனா இது வாழ்க்கை. நிக்கான்றது வெறுமனே சடங்கு இல்லை. ஆஹ் இது இது முடிவே இல்லாத ஒரு வாழ்க்கை வரைக்கும் தொடர வேண்டிய வாழ்க்கை கைப்பிடிக்கக்கூடிய இந்த விஷயம் இருக்குதே, இது இங்கேயோட நாளையோட இன்னையோட முடியக்கூடியோ இல்லை இந்த உலகத்தோட முடியக்கூடிய விஷயமோ இல்லை. ஏன்னா நான் பொறுப்பேற்றுக் கொள்றேன், நான் பொறுப்பேற்றுக் கொள்றேன். எதுக்காக வேண்டி? என்னுடைய மனைவியை பிடிச்சு கொண்டு நான் சொர்க்கத்துக்கு செல்றதுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்றேன்னு சொல்லிட்டு ஒரு கணவன் பொறுப்பேற்றுக் கொள்றான். ஒரு ஆண் ஒரு பெண்ணை கைப்பிடிக்கும் போதே கபில்து நிக்காஹா, நான் ஒத்துக்கொள்றேன், ஒத்துக்கொள்றான். ஆனா கொஞ்சம் யோசிக்கணும் இந்த இந்த இடத்துல. இப்போ இந்த பெண்ணை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு இவனுடைய பொறுப்பு ஓகே, இதெல்லாம் கரெக்ட். சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போகக்கூடிய அளவுக்கு இவனுடைய வாழ்க்கையும் இருக்கணும், அவளுடைய வாழ்க்கையும் இருக்கணும். இப்போ அவளை கூட்டிட்டு போறது, அந்த பெண்ணை கூட்டிட்டு போறது இந்த மாப்பிள்ளையினுடைய பொறுப்பு, சரியா? பொறுப்பு ஒத்துக்கொண்டாச்சு. பெண்களுக்கு அதெல்லாம் கிடையாது. பெண்களுக்கு இங்க ஒத்துக்கொள்ளக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் இல்லை. ஆனா ஒரு விஷயத்த நாம கவனிக்கணும். ஒரு பிள்ளை ஒரு பிறந்த வீட்டுல வளர்ந்து வந்து ஒரு திருமணம் முடிக்கக்கூடிய அந்த கணவன் பொறுப்பேற்கிற வரைக்கும் எவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்கு தெரியுமா? ஏன்னா கணவன் எப்படி வேணாலும் எப்படிப்பட்டவன் வேணாலும் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்க தோண்டி எல்லாம் பார்க்க முடியாது யாரையும்.
நீங்க யாரையும் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்துல வெளியில எல்லாம் விசாரிக்க முடியும், தோண்டி எல்லாம் நீங்க பார்க்க முடியாது. எந்த பெண்ணா இருக்கட்டும் எந்த ஆணா இருக்கட்டும், யாருடைய உள்ளத்திலையும் எதை மறைச்சு வச்சு கொண்டு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்குதுன்றதை பத்தி தோண்டி யாரையும் பார்க்க முடியாது. எத்தனையோ குடும்பங்கள் சீரழிஞ்சு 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 இருக்குது தெரியுமா? எவ்வளவு நல்ல பிள்ளை அப்படின்றதும் என் நல்ல பையன் அப்படின்ற நிலைமையிலே நல்ல பிள்ளை என்பதாக ஒரு நல்ல கணவனை தேர்ந்தெடுத்து நல்ல மாதிரி நினைச்சு திருமணம் முடிச்சு கொடுத்தா அது மறைச்சு வச்சிருந்த விஷயம் இவனுக்கு தெரியல. ஆஹ் அந்த பிள்ளை திருமணமும் முடிச்சுக்கிருச்சு. அப்புறம் திருமணம் முடிச்சு வீட்டுல இருந்து வெளியேறதுக்கு ஆஹ் சான்ஸும் கிடைச்சிச்சு. கணவனை கொண்டு போயிட்டு கடையில பர்ச்சேஸ் பண்றதுக்காண்டி கணவன் ஜாலி ஜாலியா என் மனைவி நிறைய விருப்பப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஆசை ஆசையா கூட்டிட்டு போயிட்டு கடையில விட்டா கடையில கணவனை விட்டுட்டு வேற எவனோடய ஓடி போன கதையெல்லாம் நடந்திருக்குது. உள்ளத்துல மறைச்சு வச்சிருந்த விஷயங்கள் தெரி வெளியில தெரியாம நல்ல புள்ள நல்ல ஆண் என்பதாக நாம நினைக்கிறோம். நாம வளர்க்கக்கூடிய பிள்ளைகள், நாம வளர்க்கக்கூடிய ஆண் மக்கள் பெண் மக்கள் எப்படிப்பட்ட நிலையில இருக்கிறாங்கன்றத எவ்வளவு கண் கண்காணிக்க வேண்டிய அவசியம் இருக்கு தெரியுதா? எத்தனை கொலைகள் நடந்திருக்குது தெரியுதா? ஒரு பெண் ஆஹ் திருமணம் முடிச்சு கொண்டு அவன் ஆசை ஆசையா வா போலான்னு சொல்லிட்டு சுத்தி பார்க்க சுற்றுலா தலங்களுக்கு அங்கெல்லாம் ஹனிமூன் என்பதாக கூட்டிட்டு போன இடத்துல இன்னொருத்தவனோட ஆஹ் அவன் இவனை கல்ல தூக்கி மண்டையில போட்டு இவனை காலி பண்ணிட்டு வேற எங்கேயோ தப்பி ஓடின பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க. எதுக்கு முடிக்கணும், எதுக்கு இந்த விஷயத்தை செய்யணும்? பெற்றோர்கள் இப்படிப்பட்ட ஒரு நிலைமைகள்ல இந்த பிள்ளைங்களை கவனிக்காதனுடைய விளைவு எவ்வளவு பெரிய ஒரு சிக்கல்களுக்கு எவ்வளவு இடங்கள்ல ஆஹ் ஒன்று ரெண்டு இல்ல, அடுக்கி கொண்டே போகலாம். அவ்வளவு அசிங்கமான விஷயங்கள். அதுவும் திருமணம் முடிச்சுட்டு திருமணம் முடிச்சுட்டு முடிக்காம என்னமோ தொலைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா திருமணம் முடிச்சுட்டு திருமணம் முடிச்சுட்டு அவ்வளவு விஷயங்கள் நடந்தது. ஆஹ் இப்போ அந்த அந்த குடும்பமே அதுக்காக வேண்டி எவ்வளவு சிரமப்பட்டிருக்கோம், எத்தனை மாசத்துக்கு முன்னால அதெல்லாம் முயற்சி செஞ்சிருக்கோம் எவ்வளோ. ஆனா இந்த உள்ளத்துல இருந்து மறைச்சு வச்சிருந்த விஷயங்கள் எல்லாம் எப்ப வெளிப்படுது? திருமணம் முடிச்ச பின்னால. இந்த கணவனையும் சீரழிச்சு மத்தவனுடைய அதனுடைய குடும்பமும் சீரழியக்கூடிய நிலைமை. ஆஹ் ஒரு ஒரு நாள் ஒரு நாள் திருமணம் முடிக்கிறதுக்காண்டி எல்லாமே ரெடியாகி எல்லாமே.